பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு மாலை பிரதோஷ நேரத்தில் வந்து இந்த ஒரே ஒரு மந்திரத்தை வந்து சொன்னீங்க அப்படின்னா அந்த ஈசனை தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரிங்க, பிரதோஷ நேரத்தில் மட்டும் இந்த மந்திரத்தை சொல்ல மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லைங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பதிமூணு பதினொன்று இன்று நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, பிரதோஷ நேரத்தில் சொல்லுங்கள். அதுக்கான புண்ணியம், ஈசனை தரிசித்த புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த நாள் பிரதோஷத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால சாதாரண புதன்கிழமையானது அதிசக்தி வாய்ந்த புதன்கிழமையாக மாறிவிட்டதுங்க. இன்றைய தினம் அனைவருமே கட்டாயம் சிவபெருமான் வழிபாட்டை மேற்கொள்ள வேணும். இன்றைக்கி புதன்கிழமை, புதன் கிரகத்திற்கு தெய்வம் பெருமாள். ஆக பெருமாளுக்குரிய ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்து விடுகிறதுங்க. இந்த நாளில் நம்மோட கடன் பிரச்சனை தீர சிவபெருமானின் பாதத்தில் சின்னதாக ஒரு இடம் கிடைக்க நாம் செய்ய வேண்டிய எளிமையான இரண்டு பரிகாரங்கள் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க, தெரிந்து கொள்ள போகிறோம். முதலாவது பரிகாரம், கடன் பிரச்சனை தீர இன்றைக்கி புதன்கிழமை புதன் பகவானுக்கு உரிய தானியம் என்றால் அது பச்சை பயறுங்க. அதை சிறிது நேரம் தண்ணீரில் ஊற வைத்து அதோடு வெல்லம் சேர்த்து கலந்து இன்றைக்கி மாலை பிரதோஷ நேரத்தில் பசுமாட்டிற்கு உங்கள் கையால் தானம் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய கடன் சுமையானது குறையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சில சிவ ஆலயங்களிலேயே கோசாலை இருக்கும். அந்த பசுவிற்கு இந்த பச்சை பயிரை கொடுப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியவில்லை என்றால் வீட்டு பக்கத்தில் யாராவது பசு வைத்திருப்பார்கள், அவர்களிடம் கொண்டு போய் இந்த பச்சை பயிரை கொடுத்து பசுவை சாப்பிட வைத்து விடுங்கள். இது முதல் பரிகாரங்க. இரண்டாவது பரிகாரம் என்னன்னா, பிரதோஷ நேரத்தில் எல்லோராலும் தேவாரம், திருவாசகம், திருமுறைகளை எல்லாம் முறையாக படிக்க முடியாது. அதற்கான நேரமும் நமக்கு கிடையாது. ஏனென்றால் பிரதோஷம் நேரமானது மாலை நேரத்தில் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை எல்லோரும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது அவரவர் வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம்.
ஆக இந்த நேரத்தில் அந்த ஈசனின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்றால் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரம் ஒன்று இருக்கிறதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, பிரதோஷ நேரத்தில் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம். அதாவது நமச்சிவாயா மசிவாயா ந சிவாய நம வாய நமசி என மசி வா. திரும்பவும் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். நமச்சிவாயா மசிவாயானா சிவாய நம வாய நமசி எனம சிவா. இந்த ஐந்து வரி மந்திரத்தை படித்தாலே போதும், சிவபெருமானின் பாதத்தில் உங்களுக்கு முக்தி கிடைத்துவிடும். இன்று மாலை முடிந்தால் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் அமர்ந்து கண்களை மூடி இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கலாம். எண்ணிக்கை கணக்கு கிடையாதுங்க. எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம். கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்பவர்கள் வீட்டிலிருந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. வீட்டில் நீங்கள் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சிவன் படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை நீங்கள் வச்சு தீபம் ஏற்றி சொல்லலாம். அல்லது சிவன் படம் எதுவும் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வந்து தீபம் மற்றும் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியை பார்த்து மனதார நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சிட்டு நீங்கள் மனதார வந்து சிவபெருமானை வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியம் அனைத்தும் நல்ல முறையில் நடக்குங்க. அதே மாதிரி வேலை செய்கிறவங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்க, பேருந்தில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறவங்க, இப்படி எல்லாருமே இருந்த இடத்துல இருந்து மாலை நேரத்தில் பிரஸ் பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை ஒரு முறை படித்தா கூட போதுங்க. அந்த ஈசனை தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைத்துவிடும். ஆன்மீகம் சார்ந்த இந்த எளிய பரிகாரத்தை உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் அப்படின்னு நம்புகிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.